எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஒரு கான்ஃபரன்ஸ் முடிஞ்சா அடுத்த கான்ஃபரன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு அறிவிக்கணும். அது மேண்டேட் இல்லையா? நிறைய மேண்டேட் நிறைய சொல்லிட்டோம். அடுத்த கான்ஃபரன்ஸ் எங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைட்டுங்களா? இந்த ஆளுமைகளை பார்க்கும்போது எந்த கண்ட்ரின்னு சொல்லுங்க, கண்டுபிடிங்க. இவங்க இன்னைக்கு டேட்டோட வந்துட்டாங்க, அதனால உங்களுக்கு சொல்றேன். யூஏஇ முன்னாடி இருந்தால் நீங்களும் வாங்க, சொல்ல ரெடியாக இருக்கோம் நாங்கள். ஓகே, டேட்டை வந்து அசோக் சார் சொல்லுவார், ஏன்னா அவர் தான் முன்னாடி நடத்த போறாரு. ஏன்னா சொல்றவங்க செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அசோக் சார் அனௌன்ஸ்மெண்ட்டு எல்லாம் வீடியோ எடுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குவைத்தில் அடுத்த கான்ஃபரன்ஸ் நடக்கும், ஐடெப் கான்ஃபரன்ஸ். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் உங்களுடைய பங்கேற்போடும் வெற்றிகரமாக நடக்க நாங்கள் முனைகின்றோம். உங்களுடைய எல்லா வகையான ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
ஓகே சார், நான் இப்பயே உங்களுக்கு ஆதரவு தரேன். ஒரு பதினஞ்சு எம்எஸ்எம்இ ஸ்டால் வந்து நான் அங்கே போகிறேன் இந்த ரெண்டு நாளைக்கு. தமிழ்நாடு அரசு பேசி உங்களுக்கு கூட்டு பதினஞ்சு ஸ்டால் எம்எஸ்எம்இ கமிஷன்கிட்ட பேசி தமிழ்நாடு கவர்மெண்ட் பதினஞ்சு ஸ்டால் போடும். இது வந்து உறுதி. இன்னைக்கு அதே மினிஸ்டர் சொல்லிட்டாரு, எந்த கண்ட்ரியில் உங்கள் சேம்பரில் எங்கே கான்ஃபரன்ஸ் நடந்தாலும் தமிழக அரசு வந்து பதினஞ்சு ஸ்டால் தரேன்னு சொல்லியிருக்காங்க. So we are going right direction, I think. Okay, Ali Akbar sir, few words.
முதல்ல எல்லாருக்கும் வந்து எங்- எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஈவெண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி டேஸில் தான் வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆச்சு. அஹ் நம்ம எம்டி செல்வன் சார் எங்களெல்லாம் தலைமை தாங்கி டெய்லி ஆல்மோஸ்ட் எவ்ரிடே வந்து ஒரு கால் வச்சு என்னென்ன பண்ணணும், அப்படி தான் அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சது. இதில் வந்து பல மக்கள் வந்து விசிபிளாக இருக்கிறாங்க, பல மக்கள் விசிபிளாக இல்லை, அவங்க பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணாங்க. எல்லா ஸ்டாஃபும் ஃப்ரண்டில் உள்ளவங்களும் பேக் எண்டில் உள்ளவங்களுக்கும் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செகண்ட் வந்து இது வந்து பண்ணுறது எல்லாருமே வந்து நம்மளுடைய அது மோர் ஆஃப் கிராட்டிடியூட், நம்மளுடைய எண்ணத்தின் அடிப்படையில் அது ஒரு ஒரு நல்ல காரியம் பண்ணணும் நாட்டுக்கு, மக்களுக்கு, ஒரு ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு. அந்த அடிப்படையில் தான் எல்லாருமே வந்து வெளியூர்ல இருந்து வந்து we spend our own money, we spend our time, effort for the benefit of the future generation. இதை வந்து கடவுளும் வந்து இதை வந்து ஆசீர்வதித்து இது மேலும் மேலும் வளர்ந்து பல மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். Thank you so much for all of you. Thank you.
அஹ் அனைவருக்கும் நன்றி மற்றும் வணக்கம். அஹ் என்னுடைய ஒரு சிற்றறிவு கேட்டிய வரையில் ஒரு இருபது வருஷமாக நாங்கள் வந்து இந்த மாதிரி அசோசியேஷனில் இருந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடத்தியிருக்கேன். அந்த நடத்தியிருக்க அந்த அனுபவத்தை வச்சு பார்க்குறப்ப ஜனவரியில் ஆரம்பித்து ஒரு எட்டு மாதம் மட்டுமே ஆன ஒரு அமைப்பு வந்து இவ்வளோ பெரிய அளவில் ஒரு இதை நடத்தி காட்ட முடியுங்கிறது வந்து உண்மையிலேயே அஹ், எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு பெரிய விஷயம். அதுக்கான எல்லாரும் அவங்களோட முழு உழைப்பையும் போட்டிருக்காங்க. அதனோட ரிசல்ட்ஸ் இங்கே நம்ம கண் முன்னாடி ரெண்டு நாளாக தெரிஞ்சிருக்கு. அதுக்கு நீங்களும் எல்லாரும் ஆதரவு தந்திருக்கீங்க. எல்லாருக்கும் வ- நன்றி. இது இன்னும் நல்லா வளர்கிறதுக்கு வாழ்த்தி உங்களோட ஒத்துழைப்பை எப்பயும் கேட்டுக்கிறோம். Thank you.
நன்றி. தேர்ட்டி செகண்ட்ஸ் சென்சிட்டிவ் கொடுத்துருக்காங்க. So thanks to all and appreciate the team behind it. Thank you very much and wish you all the best, Ashok Kumar, for the next conference.
அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. See you all in Kuwait. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Myself Giridhar from Kuwait. So எனக்கு வந்து most of the Kuwait members தெரியும். I think there are lot of teams from Saudi is more here and U A E is more here. இந்த ஈவெண்ட்டில் ஒரு ஸ்டால் போட்டிருந்தேன் நான். Out of this, other than this, நான் லேர்ன் பண்ணது இன்னைக்கு வந்து start up presentation was one of the very excellent one which can bring up a lot of investors in Kuwait apart from the Arab countries. எல்லாருமே பண்ண முடியும். அதுக்கு we have an ideology I will going to share to the team. Uh, one thing, and outside members, there are some lot of investors who do for five hundred crores, five thousand crores investors panels ஓட உட்கார்ந்து இன்னைக்கு ஒரு ஸ்டார்ட் அப் பிரசன்டேஷன் கேட்குறப்ப அவங்க கேட்ட கேள்வி என்ன கேட்டாங்க அப்படின்னா, "Sir, we just came today for ஒரு நார்மலாக தான் வந்தோம், but how can you organize this much big crowd to this event?" This was the biggest credit. Like example, ஒரு அவுட் சைடர் வந்து இதை பேசுகிறப்ப நமக்கு ஒரு பெரிய கிரெடிட்டாக தெரிஞ்சிச்சு. Thank you all for the opportunity and we will extend our support. Thank you so much.
Uh, good evening. Title sponsor. <laughs> Okay. Okay. Let me commit. Uh, இந்த இந்த கான்ஃபரன்ஸில் HISCO is one of the title sponsor. Again, let me commit again as requested for the Kuwait conference also, HISCO will be the title sponsor.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டாங்க. நன்றி சொல்ல பாக்கி உள்ள ஒரு டீம் இருக்கு, ஈவோக் டீம். ஈவோக் டீமுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இன்னைக்கு மார்னிங்ல இருந்து நாங்கள் டயர்லெஸ்ஸாக சுற்றினோமோ இல்லையோ, முழுக்க முழுக்க நீங்கள் டயர்லெஸ்ஸாக சுற்றுனீங்க. வாங்க வா, ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க.